ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எம்ஹெச்சிசியோட இன்னொரு ப்ரீவியஸ் கொஷின் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். 2019 அப்போ வந்து எவ்வளோ மார்க் இருந்துச்சுன்னா 50 மார்க் தான். வாங்க போய் ஆன்சர் கீ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், தென்னை மரப்பயிர் சாதாரண நடவு முறையில் டேஷ் இடைவெளியில் சாகுபடி செய்ய வேண்டும். 25 அடிங்க. அடுத்து பயிர் சாகுபடி ஏற்ற மண் என்ன மண்ணா வண்டல் மண்ங்க. ஒரு ஏக்கர் பரப்பளவு என்பது டேஷ் செண்டுகளை உள்ளடக்கியது. 100 செண்டுகளைங்க. நிழலில் வளரக்கூடிய அகில புல் வகை எதுனா எருமை புல்லுங்க. கரையானை கட்டுப்படுத்த கீழ்கணுவற்றில் எதை பயன்படுத்த வேண்டும்? குளோரோபைரிபஸ். ஆமாங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். அடுத்தது காய்கறி பயிர்னா என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. முட்டைக்கோசு. பழப்பயிர்னா என்னென்னா மாதுளை. அதுக்கப்புறம் வாசனை பயிர், இதெல்லாம் எல்லாருமே எழுதிங்க. வாசனை பயிர்னா ஏலக்காய், அழகு தாவரம்னா காகிதப்பூ. அடுத்தது பாருங்க புதினா, புதினா இலை. அதுக்கப்புறம் லவங்கம்ங்கிறது என்ன சொல்லுவீங்க? மரப்பட்டைம்பீங்க. சீரகம்ங்கிறது வந்து என்ன சொல்லுவீங்க? விதைம்பீங்க. கிராம்புங்கிறது ரப்பர் தான் பால் வரும். அதுக்கப்புறம் கிராம்புங்கிறது பூ மொட்டுன்னு வருங்க. அவ்வளோதான், இது ஈஸியாக போட்டுடலாம். அடுத்தது பாருங்கள், பசுந்தாள் உரம் இடுவதன் மூலம் டேஸ் மூலம் மண்ணின் டேஸ் சத்து அதிகமாகிறது. தலை சத்துங்க. சாக்லேட் இனிப்பு வகை டேஸ் மரத்தின் விதையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இது கொக்கோன்ட்டு எல்லாத்துக்கும் தெரியுங்க, கொக்கோ. ஏழைகளின் ஆப்பிள் என்றழைக்கப்படும் பழம் என்ன? கொய்யாப்பழம். வேப்ப மரத்தின் டேஸ் பகுதி இயற்கையான பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்தப்படுகிறது. எதுனா விதைங்க. அடுத்தது அனைத்து பூச்சிக்கொல்லி லேபிள்களில் மனித உயிருக்கு ஆபத்தானவை என எச்சரிக்கும் குறியீடு இருக்கும். அதில் எந்த சைகை அதிக விஷத்தன்மை உடைய பூச்சிக்கொல்லி என்பதை காட்டும். அப்படின்னா அபாயங்க. தலை மறுசுழற்சி செய்வதால் நாம் எதை சேமிக்கலாம்? எதை சேமிக்கலாம்னா மரங்கள்ங்க. அடுத்து பாருங்க, மக்கக்கூடிய குப்பை போடும் தொட்டின் நிறம்னாங்க என்ன நிறம்? பச்சை நிறம். ஆசிரியர் தினம் என்று கொண்டாடப்படுகிற, எப்போது கொண்டாடப்படுகிறதுங்கிறத அப்படி கேட்டுக்கிறாங்க. செப்டம்பர் 5ங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். பஞ்சகவியம் தயாரிக்க தேவைப்படும் முக்கிய பொருட்கள் எதிலிருந்து கிடைக்கப்படுகிறதுனா நாட்டுப்பசுங்க. அடுத்து பஞ்சகவியம் தயாரிக்க எத்தனை நாட்கள் தேவைப்படும்னா 30 நாட்கள் தேவைப்படுங்க. கீழ்கணுவற்றின் செடிகளின் வீட்டினுள் வளர்க்க உகந்த அழகு செடி எதுனா டைம்பன்ஸ் போக்கியா. ஏன் எல்லாமே கார்டன் பற்றி இருக்குதுன்னா இது கார்டன் போஸ்டிங்கோட கொஷின் பேப்பர், அதையும் உங்களுக்கு தெரியுமே. இது மாதிரி ரிலேட்டடாக கூட கேட்கல, இதுலேருந்து 1 or 2 question. அதனால தான் அந்த கொஷினாக இருந்தாலும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. அடுத்தது மா சாகுபடி சாதாரண நடவு முறையில் பின்பற்றப்படும் பயிர் இடைவெளி எவ்வளோன்னா 30 அடிங்க. அடுத்ததுங்க சிவப்பு கூன் வண்டுகளால் தாக்கப்படும் பயிர் எதுனா தென்னை பயிருங்க. சொட்டு நீர் பாசனத்தின் மூலம் டேஸ் மடங்கு நீர் சேமிக்கப்படுகிறது. 3 மடங்குங்க. தமிழகத்தில் மாநில மலர் செங்காந்த மலருங்க. வருடம் முழுவதும் பழம் காய்க்கும் மரம் எதுனா சக்கோபோட்டா.
அடுத்து பின்வருற்றில் வாசனை பயிர் எதுனா மிளகுங்க. மதுரை வந்து எனத்துக்கே நீங்கள் தான் சொல்லணும். மதுரை மல்லிகை, சேலம் மாம்பழம், பண்ருட்டி வந்து பலாங்க. அதுக்கப்புறம் தஞ்சாவூர் நெல், தேனி திராட்சை. இது எல்லாத்துக்கும் தெரியும். ஏதோ ரெண்டு தெரிஞ்சால் கூட கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஹெக்டேருங்கிறது டேஸ் ஏக்கர் சொல்லி கேட்டுக்கிறாங்க. 2.5ங்க. இந்தியாவின் மிக நீளமான நதினா கங்கை நதி. இது எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ்நாட்டின் மாநில மரம் எதுனா என்ன மரங்க? பனை மரம். அடுத்தது எந்த மாநிலம் பூ சாகுபடியில் முதலிடம் வகிக்கிறது? தமிழ்நாடுங்க. காளான் கீழ்கண்டவற்றில் எதில் இல்லை? எதில் காளானில் கீழ்கண்டவற்றில் எந்த இது இல்லைன்னு சொல்லி கேட்குறாங்க. குளோரோஃபில்ங்க.